எந்திரிச்சா ஆட முடியாது. வாழ்வா மாட்டிக்கிடுச்சுப்பா.
என்ன கிறுக்கு பாய மக்களா நாங்கள் மட்டும் பிள்ளைப்பட்டில்.
அங்கே திங்கிறத பாரு.
திங்கிற பாத்தியா இல்லையா ஐயா?
ம்
கறி எப்படியா பிச்சு திக்குது பாத்தியா?
ம்
ஆ
ம்
என்ன டேஸ்டாக இருக்கா?
இப்போ எனக்கு கொடு கொடு,
டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருந்ததுனால தானே அப்படி திங்கிறது அது.
ஆ
ம்
முழுசா தின்னணும், ஒரு சின்ன பீஸ் கூட இருக்கக்கூடாது வெளியில். மனுஷனை கேட்டால் முடி இல்லாத மனுஷன், ஆனால் ஒன்றே ஒன்று கையில் வச்சுருப்பேன், அவ்வளோதான். உடுக்கையின் ஓசையிலே உடுக்கையின் ஓசையிலே.
ம் ம்
ம் என்ன டேஸ்ட்டு
எனக்கு கொடு கொடுங்குது பல்லெல்லாம்.
அப்படியா? பிச்சு திங்கிற பாரு, கரெக்டாக இருக்கிறத என்கிட்ட கொடுத்துரு.
இதில் உனக்கு எது வேணும் வாங்கிக்க.
இதுதான் வேணும்.
ஆ
ம் நான் இரு,
லைட்டு வேறு இருக்குது.
அது இருந்துட்டு போகுது விடு.
அதில் தான் மோதிக்கு போட்டா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, இது டூப்ளிகேட் லைட்டியா?
சரி சரி சரி, ஆ நீ ஆரம்பி.
ஆமாம், அங்கே கொடுத்துருங்க. உள்ளே போய் கடமுடா பண்ணட்டுங்கய்யா. எதுக்கு அவனை உள்ளே அனுப்பியிருக்கான்?
ம் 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 இந்த புருஷன் பொண்டாட்டியா?
ம் மறு எதுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்?
இது எப்படிம்மா?
சரி சரி.
ருத்ரர் தாண்ட ஆடு முதல்ல தெரியும் உள்ளே போய்ப்பா.
ஏய் செம்ம ரத்தம்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
ம்
அப்பா
நீ கம்முன்னு உட்கார்ற கொஞ்ச நேரம்.
நீ பேசாம இரு இல்லைன்னு இவனுக்கு
நல்லா தன் சாப்பிடட்டும் மேடம், விட்றா.
நான் எதுவுமே பண்ணலையா?
இது இப்போ ஒன்று பிடிச்சி நாலு சாப்பிட்டாங்க
நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஆளை அனுப்பியாச்சு உள்ள சூளத்தோட. சூளம் என்ன பண்ணுதுன்னு பாப்பப்பா.
ம்
தண்ணி ஊற்றாத.
அவ்வளோ ரத்தம் திங்குதுமா.
ம்
அவ்வளோ டேஸ்ட்டு ருசியாக இருக்கும் புரோக்கடா. ம்
தீரலை. உனக்கே எல்லாம் போய்கிட்டு இருக்குது.
இல்லை, இந்த முதல்ல பாட்டு பாடினதுக்கு இது ஊட்டச்சத்து.
ஊட்டச்சத்து
வாக்கி
அப்படித்தான் போல இருக்கு.
இல்லை, இதை மொத்தமும் குளோஸ் பண்ணுற சத்து கொடுத்துருக்குது.
வாக்கி.
க்ளோஸு.
ஆ இல்லை நல்லா இல்லை பாவம் அப்படி.
ம்.
தின்னு மட்டும் முழுதா முடிக்கட்டுப்பா.
ம்.
ஆனால் என்ன முறை மறைக்குதுங்கிறாரு.
ஐயய்யோ ஐயய்யோ,
ம்.
ஒரு சின்ன பிசுறு கூட வெளியில் வரக்கூடாது. வந்துச்சு இங்கே வச்சிருக்கேன். தேவை போதுமா?
இந்த இங்கேயும் கொஞ்சம் இருக்குது.
இதுதான்.
எப்படி கொடுமையாக இருக்குது.
ஓ, அந்த தோலெல்லாம் தின்னு போடணும், தோலெல்லாம் வைக்கக்கூடாது.
நல்லா இனுக்கு போல இருக்கு.
கறி இல்லை, ரத்த பசி இல்லை.
ஓய், என்னப்பா பெட்டு வச்சு படுத்துக்கிறீங்க?
ம்
ஆம்பளை பொம்பளை கறியா
ம்
காலையில தான் தெரியும் இந்த பல்லு என்ன வேலை ஆகுதுன்னு.
பட்டையா?
அதெல்லாம் தெரியாது, ஒன்றுமே இருக்காது.
எனக்கெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா.
இவன் தின்னால மூணு எலுமிச்சம்பழத்தை,
கொடு கொடுங்குண்ட.
எனக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. ரெண்டு நாள் எனக்கு எனக்கு கொஞ்சம் கார கரன்னு இருந்துச்சு தொண்டை.
இவன் மூணு எலுமிச்சம்பழத்தை தின்னவன்.
ம் ம்
வெயிலுக்கு ஊட்டச்சத்து.
என்னடா இருக்கு களவாணி மாட்டு.
என்னையா இப்படி பேத்திக்கு இருக்கிற ஆளுகள் எல்லாம் பார்த்தீங்களா ஐயா?
இன்னைக்கு தான் இந்த பாட்டெல்லாம் கேட்டேன். களவாணி.
இந்த லட்சம் வேறு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு வேற சொல்கிறாரு.
ஆமாம், நம்மளுக்கு அந்த ப அவன் பாடுறேன் பெருவாரி பாட்டு பாடுறேன்.
மந்திரம் அவன் பாச பேசுனேன்,
ஏன் நானும் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் அந்த கிளவாடியை தான் கூப்பிட்டு கிளவாடி தான் வந்து வந்து பண்ணிட்டு போனான்.
நீ என்னடா ஹிந்திக்காரன் போதெல்லாம் தோற்று போயிட்டேன், நீ பாடின பாட்டு.
அவன் பாடலை பேசுனேன்.
அவன் எப்படி தெரியுமா பேசுகிறான் தெரியுமா? நான் போவேன்னு நினைக்கிறியாடா அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
மணி என்னாச்சு?
மணி பதினொன்னுயா.
மானு எனக்கு தூக்கம் வரது காலைல கலர் வேறு.
பதினொன்னா? பரவாயில்ல விடு.
நாளைக்கு எம்கேஸ்லாம் எம்கேஸ் தான்.
சே சே, கழுவி ஆட்ட வாட்டமெல்லாம் ஆறு வாட்டமெல்லாம் ரொம்ப இல்லை.
ஆ
வேறு ஆறு வாட்டத்தை.
ஆ
ஆ,
ஏழு பேரில் சும்மாவா?
தின்ன பிறகெல்லாம் தெரியும்.
இப்போ இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் எப்படி நம்ம சோறாக்கி போடணும்? நம்மளே எடுத்துக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டு இருந்துச்சு.
தின்னு முடிக்கட்டு, இப்போ கேட்போம்ல.
ஆ,
ம்.
ஐயா ஆண்டவா ஆண்டவா,
நக்கிறத பாரு.
ஐயா ஐயே,
சி,
என்ன நக்கு.
அண்ணா நல்லா இருந்துச்சா?
இன்னும் இருக்குதுயா.
என்ன இருக்கா?
ஆடா இன்னமுடா
ஆமாய்யா,
ஆ, கொஞ்சோண்டு இருக்கா? ம். ஆ,
ருசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்யா.
எங்கே உங்கள் தாத்தா இப்படி பெரிய விரட்டி அவர் பார்த்துருக்க மாட்டார்.
அவர் முக்கியமாக
நான் காஞ்சனா படத்தில் ஆனால் அந்த பிள்ளை அதிகமாக பேய் படம் தான் பார்க்கும். பேய் படம் தான் பார்க்கும்.
நான் பயத்தின் உச்சக்கட்டம் தான்டா பார்ப்பேன்.
ஆ
ஆ ஆ
அரிது என்ன எப்போ வராங்க என்ன?
அது அது அது
ம்.
இந்த பயலு தூங்கிடு வந்துட போகிறாங்க. அது வேற.
அந்த பையன் பல்ல கடிக்கிறான் பாரு ராத்திரி.
அந்த பயலுக்கே இதாத்தான் பண்ணுது.
ஒரு இதை ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் பாரு.
டிவி விடிய விடிய ஓடி இருந்தால் அது டிவி எதுக்கா?
கிரிக்கெட்டு பார்க்கறது ஆள் இருக்குது இங்கே.
வெளிச்சம் போகும்.
அங்கேயா?
ம்.
ஆறு
அக்கா
உன் புள்ள குட்டிதான்,
ஆறு
அக்கா இல்லையா?
உன் புள்ள குட்டிதான்.
ஐயா ஆ பத்தியை பற்ற
அங்கே இருக்கா?
அப்புறம் எங்கே போகும்?
வச்சு வையா. ஒரு ஆள் சாம்பிராணி போடு, பத்தி பற்ற வச்சு வையி.
இந்த சாம்பிராணி நொறுக்கி வச்சாங்களா இருக்குத்தா.
இங்கே இருக்குது இருக்கட்டும் போ. சரி சரி
பிடிச்சி பிடிச்சிருவியா?
என்னதான் அவனை வைய எடுத்துக்கோ. நீ அப்படி கொட்டி குட்டி போட்டு
பெரிய யார வாழை பாரு, வாழை பாரு.
அட தலையெழுத்தே தலையெழுத்தே.
அட கயிறு கட்டணும்னு சொல்கிறான்.
ம்.
ம்.
தன்னானே
அட நமச்சிவாயா.
நமச்சிவாயம்
நாளைக்கு போய் நீ மாடு
நமச்சிவாய
ஆ கொடுவனடா கொடுவனை.
மேய்ச்சிருவியா?
தன்னானே நானே.
ம். ஆறு எட்டு.
சிக்கிக்கிடுச்சுப்பா எலும்பு.
ம்.
ஆ இந்த பல்லு குத்த குச்சி, இந்த
சுட்டெலும்பு தின்னவனே சுடலைக்கரை காத்தவனே.
இந்த குச்சி.
எப்படி பாட்டில் வரும்ல, தாலாட்டில்.
ஆ ஆ அப்படி பத்திய பற்ற வச்சு வச்சியா?
இந்த பற்ற வச்சுக்க போகிறேன்.
ஆமாடி.
நாலு நாலு எட்டு.
ஏற்கலையில் அடிக்கும்போது வீடியோ கட் பண்ணிடு. ஏற்கலை வீடியோ போடக்கூடாது அடிக்கிறது.
அது நல்ல மரியாதையோடு அதுக்கு அபிப்பிராயம் வரல பொருள் இருக்கு.
ம் எங்கே அதெல்லாம் இனிமேல்லாம் நான் ருத்ர தாண்டவம் ஆட விட்டுக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ இப்போ தான் ஆட விட போகிறேன் ருத்ர தாண்டவம். ருத்ர தாண்டவம்.
ஆ பண்ணிட்டா.
இரு இரு, இன்னும் ஒன்றும் பண்ணலை, அடிக்கலை இல்லை. கறியை திங்க பேசு.
சி, அதையும் விடலடா. சை.
ஏன் ஒரு ஆள் கேட்குறதா ஏழு பேரும் சேர்ந்து கேட்கல.
நான் வச்சுவேன் என்ன?
அதை கேட்குறேன்.
ஆ
நீ பாட்டு கொடுத்துட்ட.
ஏய், அது யாரை கொடுத்துருக்கேன் இப்பெல்லாம் தெரியும்.
ஏழு ஆள் இருக்குதுங்க.
என்ன ஆனதுப்பா? யாரையா சாப்பிட்ட?
ஆ, இப்போ என்ன பண்ணுது சொல்லு?
தெரிகிற மாதிரி சொல்லு, எங்களுக்கும் கேட்குற மாதிரி.
ஆ, இரு இரு. யார் இப்போ யாரை சாப்பிட்டா சொல்லு?
என்ன நெளிக்குது?
ஆ
வயிற்ற கலக்கம்னு சொன்னாரா இல்லையாடா அவரு?
யார் சாப்பிட்டா சொல்லு?
சிவன் சொல்லிட்டு
ஆ, என்ன பண்ணுறாயப்பா இப்போ சொல்லு? ஆ, இப்போ சொல்லு. நீ இனிமேல் நீ எப்படி வெளியில் கிளம்பாமல் இருக்கிறேன்னு நான் பார்த்துக்கிறேன். இப்போ கூப்பிடவா வெளியில்? அவங்கள வெளியில் கூப்பிட்டா என்ன ஆகும்?
எரிச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க,
ஆ, இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ள?
எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, தெரியுதா இல்லையா உடம்பு? ஆ ஆ ம் நல்லா இருந்திருக்குமே. ருசியாக இருந்துச்சா? ஆ, நல்லா ருசியாக இருந்துச்சா?
ம்,
இப்போ அவங்க உள்ளே போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எத்தனை பேராக இருக்காங்க இப்போ சொல்லு? ஆ,
கணக்கே இல்லை.
கணக்கே இல்லையா? என்ன பண்ண போகிறாங்க இப்போ?
எரிக்க போகிறாங்க.
எரிக்க போகிறாங்களா? அப்போ என்ன பண்ண போகிற நீ இப்போ?
நான் போயிடுறேன்.
எத்தனை பேர்?
ஏழு பேர்.
ஏழு பேர். இன்னும் இது இல்லாமல்
இங்கிட்ட எங்கே வைக்கணும்?
காளி ஒன்று இருக்குது,
ம்
இங்கிட்ட எங்கே வைக்கணும்?
காளி ஒன்று இருக்குது,
இங்கே எங்கேயே வச்சுருந்தா வைங்க பார்த்து. ம், காளியா?
காளி இருக்குது.
எந்த காளி பேர்?
ஆ ஆ ஆ லேட் பண்ணாத,
ஒவ்வொரு ஆளாக பேரை சொல்லு. இப்போ ஏழு பேர்த்தீங்க பேர் ஊர் கரெக்டாக சொல்லணும்.
அங்கே ஏழு பேரும் தொட்டி நாய்க்கரு.
ம்
ஒருத்தன் பேர்
ம்
ஃபஸ்ட்லேருந்து சொல்லு.
வரிசையாக சொல்லு.
ராகவேந்தர்,
ம், சொல்கிறாப்பா.
பேர்
ம்
ராகவச்சாரி,
ம்
இன்னொருத்தன் பேர் மணிமந்திரன்,
ம் ம்
இன்னொருத்தன் பேர் மணிகாசகன்,
ம் ம்
இன்னொருத்தன் பேர்
ம்
மணிவந்தன்,
ம்
இன்னொருத்தன் பேர்
ம்
மகேஸ்வரன்.
ம்.
எத்தனை?
எத்தனை பேர்த்த சொல்லியிருக்கேன்?
ஆறு.
ஆறு பேர் சொல்லியிருக்கிறேன்ப்பா.
ம்.
இன்னொருத்தன் பேர்
ம். என்ன முத்துக்குமாரா?
காளிகாசகன்.
ம்.
என்ன?
ஊர் ஒவ்வொருத்தனுடைய பேரையும் சொல்லி ஊரையும் சொல்லணும்ப்பா.
களிகாசகனா.
சொல்லு.
எல்லாம் ஒரே ஊரா இல்லை தனித்தனி ஊரா?
ராகவேந்திரன் ஊர் வந்து ராகவேந்திரன் ஊர் வந்து
ஆ ஆ ஆ
மணப்பாறைக்கு பக்கத்தில்
ஆ
கல்தர்த்தம்பட்டி.
ஆ
ஆ ஆ.
இன்னொருத்தன் பேர் தொட்டியப்பட்டி,
ம் ம். எந்த தொட்டியை பற்றி?
வேலூர் தொட்டியப்பட்டி.
ஆ ம்.
வேலூர் தொட்டியப்பட்டி.
அங்கெங்கே இருக்காங்க?
அங்கே யார் இருக்கேன்?
அங்கெல்லாம் இல்லையே.
இருந்தோம்ப்பா.
ம்
இப்போ இல்லைப்பா,
ஏ ஹே
ம் ம்.
இருந்தோம்ப்பா நாங்கள்.
நாய்க்கர் இருக்காங்க, சாதா நாய்க்கர் தான் இருக்காங்க.
உண்மையை சொல்லு
இல்லைப்பா.
சொல்லு சொல்லு, அடுத்து சொல்லு சொல்லு, நீ வரிசையாக சொல்லு நீ.
அதுமா
அடுத்தவன் பேர்
ம்
ராகவேந்திரன் பேர் சொல்லிட்டு, ராகவாசகன் பேர் சொல்லிட்டு, ராக ராக மணிவாசகன் பேர் வந்து ஊர் வந்து
ம் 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 ம். பேரும் மாறக்கூடாது, ஊரும் கரெக்டாக சொல்லணும். பேரை தப்பாக சொன்னால் ஒத்த விழும்பா. ம். இப்போ குதிக்க விட போகிறேன். குதிக்க விடட்டுமா?
வேணாம் வேணாம் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லு. உள்ளே குதிக்கட்டும்.
மணி மணிவாசகன் பேர் வந்து ஊர் வந்து
ஆ ம்
ப பண்ணப்பட்டி.
ம்
பண்ணப்பட்டி.
ம்.
ம் ம். சொல்லு சொல்லு.
ஆ ஆ ஆ.
மணிரத்னம் பேர் வந்து ம்
மணிரத்னமா? முதல்ல யார் பேர் சொன்னால் இப்போ யார் பேர் சொல்கிற?
மணிவாசகம் பேர் சொல்லிட்டு, மணி வாகந்திரன் பேர் சொல்லலைன்னா
ம் ம் ம்.
இல்லை, மாற்று
பேர் மாறக்கூடாது. முதல்ல சொன்ன பேர் ஏழும் கரெக்டாக இருக்கணும். ஒரு பேர் மாறினாலும் நான் உருட்ட ஆரம்பிச்சிருவேன். இதுதான்.
ராகவேந்திரன் ஊர் வந்து கல்தரந்தாம்பட்டி.
ம் ம்
ராக வாசகன் பேர் வந்து ஊர் வந்து பண்ணப்பட்டி.
ம் ம்
ராக மணிவாசகன் பேர் வந்து தொட்டியப்பட்டி.
ம் ம்.
என்ன மாற்றி மாற்றி சொல்லுது? அவனுக்கு அந்த வேலை செஞ்சாலே.
இரு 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 பார்ப்போம். ம் சொல்லு.
மணிமந்திரன் பேர் வந்து ஊர் வந்து மணப்பாறை.
ம் ம் ம். என்ன ஊர்?
மணப்பாறை தாப்பா.
மணப்பாறைக்குள்ள எங்கே இருக்காங்க?
மாப்பாறைலாம் அந்த நாய்க்கிங்களே கிடையாது.
சொல்லு.
ஐயோ,
ம்
இங்கே மணப்பாறை பூரா மணப்பாறையில்
இல்லைம்மா, அவங்க அவங்க இல்லை.
ம்.
மணப்பாறையில் எங்கண்ணே?
அந்த வேப்பிலை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலையா?
இல்லைப்பா.
ஆ, இல்லை அந்த கோயிலுக்கு உள்ளலையா?
இல்லை, மணப்பாறை மாரியம்மா கிட்டயா?
அதான்டா கேட்குறேன். அதான்டா மாரியம்மன் உள்ளையா?
ம்.
வெளியிலப்பா.
வெளியில் எங்கே? ம்,
இங்கே அங்கே இங்கே ஆடுதலா அந்த பிள்ளை.
சொல்லு.
தோகமலைப்பா.
தோகமலை. தோகமலையில் எந்த ஏரியா?
தோகமலையாதாப்பா.
தோகமலையில் எந்த இடத்துல? எந்த ரோட்டில்?
தோகமலையில்
இத்தனை வயல்களும் எப்போ ஒன்று சேர்ந்தாங்க?
ம்,
ஐயர் மலைக்கு பக்கத்துலப்பா.
அது தோகமலைக்கும் ஐயர் மலைக்கும் சம்மந்தம் இல்லையே.
வாய்ப்பே இல்லை. ஐயர் மலை எங்கே இருக்குது?
தோகமலை எங்கே இருக்குது, ஐயர் மலை எங்கே இருக்குது?
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.